Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்ட்ரீட் ஃபுட்டான காளான் எப்படி வீட்டில் செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இரநூத்தம்பது கிராம் காளான் எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே கால் பங்கு அளவு காளானுக்கு கால் பங்கு அளவு முட்டைக்கோஸ் எடுத்துக்கிட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டையும் நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது கூட மைதாவும் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஊற்றி அது ஹீட் ஆனோன்னே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிறத இதில் சின்ன சின்னதாக போட்டு எடுத்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். என் குழந்தைங்க ரெண்டு நாளாக காளான் செஞ்சு தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் சரி செய்வோம் அப்படின்னு இன்றைக்கி இந்த வீடியோ போட்டேன். இப்படியே எல்லா பீஸையும் பொரித்து எடுத்து வச்சுக்குவோம். பொரித்து இது தனியாக எடுத்து வச்சுட்டு இதை தனியாக பொரித்து எடுத்தது மட்டும் சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்துட்டு கடையில் வாங்குறதுலலாம் நிறைய காளான் இருக்காது, முட்டைக்கோஸ் தான் அதிகமாக இருக்கும். காளான் அவ்வளோவா சேர்க்க மாட்டாங்க. முட்டைக்கோஸையே காளான் மாட்டி ட்ரையாக போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அந்த பேன்லேயே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது கூடவே நான் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்குவோம். மிளகாய்த்தூள் வேணும்னா சேர்த்துக்குங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல. வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. சோயா சாஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன், அப்புறம் ரெட் சில்லி சாஸ் இருந்தால் சேர்த்துங்க. என்கிட்ட இல்லை, அதனால் க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கினேன் உரப்புக்கு. நீங்கள் வந்துட்டு டொமேட்டோ சாஸ் இல்லாதவங்க மூணு தக்காளி எடுத்து அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பும் சேர்த்து கொதிக்க விடுவோம். நல்லா வத்தட்டும். இதுவரையில நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்க காளானையும் இது கூடயே சேர்த்து கிளறி விட்டுக்குவோம். அப்படியே எக் காளானாக மாற்றிடுவோம்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் எக் காளான் செஞ்சுக்கோன்னு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதோடையே கிளறிடுவோம். காரைக்குடி சைடெலாம் எக் காளான் வாங்கி சாப்பிட்டோம்னா கடையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ட்ரையாக போட்டு தருவாங்க, நல்லாயிருக்கும். காரைக்குடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக எக் காளான் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா ட்ரை ஆனோடனே ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், காளான் ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.